வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆம், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட சில குறிப்புகள்ல இருந்து வெற்றிக்கு தொழில்முறை மற்றும் முழுமை அப்படிங்கிற தலைப்பு.
ஆமா.
இதுல சில நல்ல கருத்துக்கள் இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா, நீடித்த வெற்றி அடைய நினைக்கும் போது இந்த தொழில்முறை, அதாவது Professionalism, அதுக்கும் முழுமை, அதாவது பெர்ஃபெக்ஷனிசம்க்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்னு இந்த நோட் சொல்லுது.
ம் ம்.
சரி, இதுக்குள்ள கொஞ்சம் இறங்கி பாப்போமா?
நிச்சயமா பார்க்கலாம். ஏன்னா பாருங்க, இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க உங்க வேலையில வைக்க வேண்டிய அந்த ஸ்டாண்டர்ட்ஸ், அதாவது தரத்தை நிர்ணயிக்க இது ரொம்ப உதவியா இருக்கும். நிறைய பேர் இதுல குழம்பிடுறாங்க.
ஆமா, கரெக்ட். அதுதான் இந்த குறிப்புகளோட மைய புள்ளியாவே இருக்கு இல்லையா? அதாவது தொழில்முறையையும் முழுமையையும் ஒன்னா நினைச்சுக்க கூடாதுங்கிறது. ஆனா இதுல என்ன பெரிய வித்தியாசம் இருக்கு? ரெண்டுமே ஏதோ உயர்தரத்தை பத்தி தானே பேசுது.
அது ஒரு நல்ல கேள்வி. இங்கே வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, தொழில் முறைங்கிறது நீங்க செய்யற வேலையில ஒரு உயர்தரத்தை எதிர்பார்க்கிறது. ஒரு நம்பகத்தன்மை, ஒரு ஒழுக்கம், அதெல்லாம் கடைபிடிக்கிறது. ஆனா முழுமைங்கிறது அது வந்து சின்ன ஒரு குறை கூட இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சில சமயம் யதார்த்தத்துக்கு மீறின எதிர்பார்ப்பு. இந்த குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, பாருங்க, வேலையில சின்ன சின்ன குறைகள் இருக்கலாம், அது ஓகே.
ஓ, சரி.
ஆனா தொழில் முறையில நீங்க வச்சிருக்கிற அந்த உயர் தரம் இருக்கே, அதுல மட்டும் சமரசம் பண்ணிக்கவே கூடாதுன்னு சொல்லுது.
ஓ, அப்படியா?
ம்.
அப்போ உதாரணத்துக்கு ஒரு ரிப்போர்ட்ல சின்ன டைப்போ இருக்கலாம், அது பரவாயில்ல.
ஆமா.
ஆனா மொத்த ரிப்போர்ட்டும் நேரத்துக்கு தேவையான எல்லா தகவலோடும் நேர்மையா கொடுக்கறது, அதுதான் தொழில்முறை.
அதேதான்.
அதே சமயம் அந்த சின்ன டைப்போவை சரி பண்றதுக்காக ரொம்ப டென்ஷன் ஆகி ஒருவேளை டெட்லைனை மிஸ் பண்றது, அது முழுமையை தேடுறதோட விளைவா இருக்கலாம் இல்லையா?
சரியா சொன்னீங்க, ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. அதுதான் வித்தியாசம். தொழில் முறைங்கிறது ஒரு நிலையான அடையக்கூடிய தரம். ஆனா முழுமைங்கிறது சில சமயம் நம்மள ஒரு மாதிரி முடக்கி போடக்கூடிய பொறி மாதிரி கூட இருக்கலாம்.
பொறி மாதிரியா?
ஆமா, ஏன்னா முழுமைய தேடி தேடி சில பேர் வேலைய ஆரம்பிக்கவே ரொம்ப தயங்குவாங்க. இல்ல முடிச்ச வேலையில திருப்தி இல்லாம மறுபடியும் மறுபடியும் செய்வாங்க. இதனால நேரம்தான் வீணாகும், மன அழுத்தமும் அதிகமாகும்.
ஓ, இது கேட்கவே ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அப்போ நீண்டகால வெற்றின்னு நாம பார்க்கும்போது இந்த முழுமை மேல இருக்கிற ஒரு ஒரு அதிகப்படியான கவனம் வந்து ஒரு தடையா கூட மாற வாய்ப்பு இருக்கு போல.
நிச்சயமா, கண்டிப்பா. நீங்க பெரிய படல பாத்தீங்கன்னா, அதாவது நீண்ட கால வெற்றிக்கு இந்த தொழில்முறை தான் அடித்தளம். ஏன்னா அதுல வந்து நம்பகத்தன்மை இருக்கு, தொடர்ச்சியான செயல்பாடு இருக்கு.
சரி.
குறையே இல்லாத ஒரு நிலையை அடைய முயற்சி பண்றதை விட தொழில் முறையில சிறந்து விளங்குறது தான் நடைமுறைக்கு சாத்தியம்.
அதுதான் உண்மையான முன்னேற்றத்தை கொடுக்கும்.
ஆக இந்த கலந்துரையாடல்ல இருந்து நீங்க முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்க வெற்றி பாதையில குறையே இல்லாத முழுமைய தேடிக்கிட்டே இருக்கிறத விட உங்க தொழில் முறையில, அதாவது Professionalismல உயர் தரத்தை விடாப்பிடியா கடைபிடிக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
ஆமா. சரி, அப்போ இந்த சிந்தனைகள் எல்லாம் எங்கிருந்து வந்ததுன்னு கொஞ்சம் பார்க்கலாமா? அதுவும் முக்கியம் இல்லையா?
ஆமா ஆமா, அதை நீங்க தெரிஞ்சுக்கிறதும் பயனுள்ளதா இருக்கும். இந்த குறிப்புகள் வந்து ஹேஷ்டேக் RupeshDilSe அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோட தான் பகிரப்பட்டிருக்கு.
ஹேஷ்டேக் RupeshDilSe அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
RupeshDilSe, அதாவது இதயத்திலிருந்து ரூபேஷ்னு அர்த்தம். இது வந்து Rupesh Jain அப்படிங்கிறவரோட வாழ்க்கை அனுபவத்திலிருந்து வர்ற எண்ணங்களாம். அவரோட கார்ப்பரேட் வாழ்க்கை, அப்புறம் தனிப்பட்ட அனுபவங்கள், இதிலிருந்து அவர் கத்துக்கிட்ட பாடங்கள், அதெல்லாம் தான் இந்த மாதிரி சிந்தனைகளா வெளிப்படுதுன்னு சொல்லப்படுது.
ஓஹோ.
இது வந்து வெறும் அறிவுரை மாதிரி இல்ல, அனுபவத்திலிருந்து வர்ற ஒரு ஞானம் மாதிரி.
ம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு கேட்கறதுக்கு. அப்போ இந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்கிறது ஒரு நல்ல முதல் படி இல்லையா?
ஆமா.
உங்க வேலையிலயோ இல்ல வாழ்க்கையிலயோ நீங்க எப்போ தொழில்முறையா இருக்கீங்க, எப்போ தேவையில்லாத அந்த முழுமையை தேடுறீங்கன்னு யோசிச்சு பார்க்கறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா அமையலாம்.
நிச்சயமா. ஒருவேளை அந்த முழுமைய தேடும் குணம் வந்து உங்களை அறியாமலேயே உங்க வளர்ச்சியை தடுக்குதா? இத பத்தி நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.